கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, அந்நிய தேவர்களின் பெயரை சொல்லக்கூடாது. யாத்ராகமம் 23ஆவது அதிகாரம் 13ஆவது வசனம் வாசிக்கிறேன், கேளுங்க. கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களுக்கு சொன்னவைகள் யாவற்றிலும் சாவதானமாயிருங்கள், அந்நிய தேவர்களின் பெயரை சொல்ல வேண்டாம், அது உன் வாயிலிருந்து பிறக்க கேட்கப்படவும் வேண்டாம். கர்த்தர் இதில் தெளிவாக சொல்றார், நான் சொன்ன எல்லாத்தையும் கை கொள்ளுங்க, ஆனால் முக்கியமாக அந்நிய தேவர்களின் பேரை உங்கள் வாயினால் சொல்லாதீங்க, அது உங்கள் வாயிலிருந்து சொல்லப்படுறதும் கேட்கப்படக்கூடாதுன்ட்டு. அப்போது நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லையா? வாயின் வார்த்தையில் ஜாக்கிரதையாக இருங்க. கர்த்தர் ஒருவரே தேவன், அவரை அன்றி வேறு தேவர்கள் கிடையாது. அதனால இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிக்கையிட அறிக்கையிட ஜெயம் உண்டாகும். மற்ற எந்த தெய்வமும் தெய்வம் கிடையாது. அதனால் அந்த நாமத்தை நம்ம வாயினால் சொல்லவும் கூடாது. கர்த்தர் சொன்னபடி வாழ்வோம். கர்த்தருடைய நாமத்தை அறிக்கையிடுவோம், ஜெயம் பெறுவோம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமானுக்குள் ஓடி சுகமாயிருப்பான் இருக்கம். கர்த்தருடைய நாமத்தை அறிக்கையிடுங்க, கர்த்தருடைய நாமத்தினால ஜெயம் எடுங்க. இதுவே இன்றைய நற்செய்தி. எனக்கு மகிமை உண்டாகட்டும்.